ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன புடவை சாரின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு சாஃப்டான பூனம் சாரி தான். ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ரொம்ப வெயிட்லெஸ் சாரி. ஒரு 200 கிராம் 180 கிராம் அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும், டெய்லி யூஸ்க்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதோட டிசைன் பார்த்திங்கன்னா இதுதான். இந்த மாதிரி ப்ளவுஸ் வந்து இதுதான் ப்ளவுஸ். ப்ளவுஸ் இந்த மாதிரி இருக்கும், இந்த மாதிரி சின்ன சின்ன பூ போட்ட மாதிரி.
பொல்யூஷன் ஸ்கின்னுக்குள்ள தங்கிறதால
இதில் பார்த்தீங்கன்னா நிறைய டிசைன் இருக்குது.
ஸ்கின் இன்ஸ்டிடியூட்டோட டீடாக்ஸ் ஃபேஸ் வாஷ். இதுல இருக்கு ஆக்டிவேட்டட் சார்கோல் 10 மடங்கு
ரொம்ப சாஃப்டாக நல்லாயிருக்கும் வேர் பண்ணுறதுக்கு, டெய்லி யூஸ்க்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஃபஸ்ட்டு சாரீ. இது வந்து அதே கலரில் இது வந்து இது double shade half and half மாதிரி, மேலே வந்து லைட் க்ரீன், கீழே வந்து டார்க் க்ரீன் அந்த மாதிரி. இது ப்ளவுஸ் சேம் ப்ளவுஸ் அதே மாதிரி தான் இருக்கும். இது ரெண்டாவது சாரீ. இது பார்த்திங்கன்னா இது மூணாவது சாரீ. எல்லாமே ஒரே கிளாத் மெட்டீரியல் தான், டிசைன் மட்டும் வேறு வேறு வரும் உங்களுக்கு. இது வந்து நல்லா ரெட், அதே மாதிரி இது வந்து ரெட்டு. ஓகே, இந்த சாரீ பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு லீஃப் மாதிரி ஒரு டிசைன். இந்த சாரீ இது புடவை ஃபுல்லாக அதே மாதிரி தான் இருக்கும். ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா
நித்யா, ஸ்கின் இன்ஃபெக்ஷன்.
இதுதான் ப்ளவுஸ்.
இது திரும்ப திரும்ப வருது. ஸ்கின் இன்ஃபெக்ஷனுக்கு காரணம் கிருமிகள்.
இந்த மாதிரி
இனிமே இது வராம தடுக்க ட்ரை பண்ண புதிய லைஃப் பாய். இப்போது வேம்பு மற்றும் ஆலோவின் நன்மை கொண்டது. இது ஸ்கின் இன்ஃபெக்ஷனிலிருந்து 100% சிறந்த பாதுகாப்பு தருகிறது.
இது ஆஷ் கலர். ரொம்ப சாஃப்டான சாரீஸ் எல்லாமே டெய்லி வேருக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப சாஃப்டாக நல்லாயிருக்கும்
லைட் ஹார்லிக்ஸ்.
இந்த சாரீஸ் பார்த்திங்கன்னா.
மறுபடியும் கரையாக்கிட்டு வந்துட்டியா?
எஸ்ஆர்கே இருக்குல்ல?
எஸ்ஆர்கே.
உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இது வந்து எல்லாமே ஆடி ஆஃபரில் போயிட்டுருக்கு. ஒன்லி 250, ஒன்லி 250 தான் இந்த சாரீஸ். ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இதெல்லாம் 400 ரூபா 450 ரூபாய்க்கு சேல் பண்ணியிருந்தேன். இப்போ வந்து ஒன்லி 250க்கு தான் நான் போட்டிருக்கிறேன்.
என் முடியும் புதிய சன்சில்க் பிளாக் ஷைன். இதுல இருக்கு மல்லிகை மற்றும் பூமி கொட்டையோட ஆக்டிவ் மிக்ஸ். இது உங்க கூந்தலுக்கு தரும் ஷைன்.
நல்ல ஒரு டார்க் மெரூன்.
Meenakshi Academy of Higher Education and Research, KK Nagar, Chennai offers BSc and MSc programs in Allied Health Sciences.
Okay friends, பிடிச்சிருந்தால் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க.